ஹாய், நான் உங்கள் எம்எம் ஏஜென்சி ஆறுமுகம் பேசுகிறேன். நாம் பார்க்குற இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேப்பம்பட்டு லொக்கேஷனில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சொந்த வீடு வாங்குறது வேப்பம்பட்டுலேயே இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் வாங்கலாம். வேப்பம்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இப்போ ஒரு டெவலப் ஆகி வந்துட்டுருக்க ஒரு ஊருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்க்கிங்க்கு, கார் பார்க்கிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தனி கேட்டும், பைக் பார்க்கிங்க்கு தனி கேட்டும் கொடுத்துருக்கோம். அது நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸ்டேர்கேஸ் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமன் டாய்லெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோங்க. அதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்போதுக்கு அஞ்சு ரெண்டரை சைஸில் வந்து உங்களுக்கு காமன் டாய்லெட் அமைஞ்சிருக்கு. அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோர் தாங்க. மெயின் டோருக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேஃப்டி கிரில் கேட்டும் கொடுத்துருக்கோம். மெயின் டோர் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹுட் டைப்பில் தாங்க வரும். மெயின் டோர்லேயே வாசக்கால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைனாகவே உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். மெயின் டோர் ஓப்பன் பண்ணிங்கன்னா லிவிங் ஹால் தாங்க. லிவிங் ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டுக்கு பதினஞ்சு ரெண்டரை சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா லிவிங் ஹால் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஹால்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஜிப்சம் போர்டு இறக்கி ஒரு சூப்பரான டிசைனில் பால் சீலிங் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம எம்எம் ஏஜென்சி சேனலை பார்க்கறது தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது ஏன் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோன்னா, ஏன்னா நம்ம போடுற லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட்டுக்கான வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காட்டும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன். கிச்சனோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒம்போதுக்கு ஆறுன்ற சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் அமைஞ்சிருக்கு. கிச்சன் மேடை எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரைனைட்லாம் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸ்டோரேஜ் ஸ்லாப்ஸ், லேப்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு கிச்சன்லேயே உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்கோங்க. நம்ம எம்எம் ஏஜென்சியை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா எயிட்டிலேருந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வரையும் உங்களுக்கு பேங்க் லோனும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ் பெட்ரூம். இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு ஒம்போதுன்ற சைஸில் வந்து உங்களுக்கு கிட்ஸ் பெட்ரூம் அமைஞ்சிருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் ஸ்லாப், லேப்ட் எல்லாமே கொடுத்துருக்கோம். இந்த கன்ஸ்ட்ரக்ஷனை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. இந்த ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி இந்த கஸ்டமருக்கு வந்து நம்ம புக் பண்ணி கொடுத்த ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி த்ரீ லேக்ஸில் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு பத்துன்ற சைஸில் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸ்டோரேஜ் ஸ்லாப்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லேப்ட் வராது. கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் லேப்ட் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதனால் லேப்ட் வந்து போட்டு கொடுக்கல. இதில் வந்து அட்டாச்சோட பாத்ரூம் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஆறுன்ற சைஸில் அமைஞ்சிருக்கு. நம்ம சேனலோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க சொந்த வீடு வாங்க நினச்சின்னு இருந்தாங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். நம்ம எம்எம் ஏஜென்சி சேனலில் நிறைய வீடு வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணியிருக்கோம், பாருங்கள். நீங்களும் சொந்த வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்குங்க. சைட் வந்து விசிட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.